அமைதி எனக்குண்டா? Praise the Lord. உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோர்க்கு அமைதி உண்டாகுக என்று இயேசு பிறந்த பொழுது விண்ணக தூதர் பேரணி கடவுளை புகழ்ந்ததை நாம் Luke 2:13-14 வாசிக்கின்றோம். இயேசு உலகிற்கு வந்ததே பிசாசின் பிடியில் அகப்பட்டு அமைதியை இழந்து தவிக்கும் நமக்கு அமைதியை கொடுப்பதற்காக தான். குடும்பங்களில் ஏற்படும் பிளவுகள், தனி மனிதனின் மனப்போராட்டம் அனைத்தும் எதை குறிக்கின்றன? சமாதான பிரபு என்று அழைக்கப்படும் நம் இயேசு நாட்டிலும் வீட்டிலும் நம்மிலும் தலைவராய் இல்லாதபடியினால்தான். உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருந்தால் பணத்திற்கு தட்டுப்பாடு வருமா? நிச்சயம் இல்லை. அதே போல்தான் அமைதியின் அரசராகிய நம் இயேசு நம் வீடுகளில் இல்லை என்றால் நம் வீடுகளில் அமைதி காணப்படாது. நம் வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? சமாதானமாய் இருக்கின்றதா அல்லது பிரச்சனைகளினால் அலைக்கழிக்கப்பட்டு அமைதியிழந்து தவித்து கொண்டிருக்கின்றதா? அன்பானவர்களே, நமது இல்லத்தில் அரசராக நமது இயேசு, அன்பர் இயேசு இருந்தார் என்றால் இப்பொழுதே அவர் உங்களுக்கு எதிராக எழும்பி இருக்கக்கூடிய எல்லா புயலையும் கொந்தளிப்பையும் அமர பண்ணுவார். அமைதியை கொண்டு வருகிற நம் அருமை ஆண்டவரை அமைதியின் அரசர் என்று இறைவாக்கினர் ஏசாயா சுட்டி காண்பித்தார். ஏசாயா 9:6. அமைதியை அருள்பவர் என்று மீகா பெயர் சூட்டினார். மீகா 5:5. அமைதியின் தேவன் என திருத்தூதர் பவுல் நமக்கு அறிமுகம் செய்கிறார். ரோமையர் 16:20. நம் இயேசு நம் தேவனாயிருந்தால் நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கும் என்று நாம் Luke 1:79 நாம் வாசிக்கின்றோம். நம் அமைதிக்காக இவ்வுலகிற்கு வந்து வாழ்ந்து இறந்து உயிர்த்து மீண்டும் வரவிருக்கின்ற நம் அன்பர் இயேசுவிடமிருந்து அமைதியை பெறுவதை விட்டுவிட்டு குடி, போதை மருந்துகள், தவறான உறவுகள், சிற்றின்பங்கள் தரும் தற்காலிக அமைதியை நோக்கி ஓடும் மக்களை பார்க்கும் பொழுது மிகுந்த வேதனையாக உள்ளது. தற்காலிக அமைதி தரும் காரியங்களை நோக்கி ஓடும் மனிதர்கள் கூறும் காரணம், என் கவலைகளை மறக்கிறதுக்கு தான், என் வேதனையை மறக்கிறதுக்கு தான், என் கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறக்கிறதுக்கு தான் நான் இப்படி செய்கிறேன் அப்படின்னு. ஆனால் நம் அருமைநாதர் இயேசு கூறும் வார்த்தைகளை, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், மத்தேயு 11:28 என்பதை ஏன் இவர்கள் மறந்து போய்விடுகிறார்கள்? நாம் அமைதியை இழப்பதற்கு ஆயிரம் ஆயிரமான வழிகள் இருக்கலாம். ஆனால் அமைதியை பெறுவதற்கு முக்கியமான ஒரே வழி தேவனுடைய பிள்ளைகள் ஆவதுதான். அமைதியை அளிக்கும் இயேசுவை நம் குடும்பத்தின் தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் அவரது சொந்த மக்களாக, அவரின் பிள்ளைகளாக மாற வேண்டும். நமது பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பை வாங்கி, ஆம், அவரின் பிள்ளைகளாக மாறாவிட்டால் ஒருபோதும் அமைதியின் அரசராகிய நம் தந்தையிடமிருந்து அமைதியை பெற்றுக்கொள்ளவே முடியாது. தவறுவது மனித இயல்பு. ஆனால் அந்த தவற்றிலேயே மூழ்கி போய் கிடக்கக்கூடாது.
பாவச்சேற்றிலிருந்து எழ முடியவில்லையா? உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் 2 கொரிந்தியர் 12:9 என்று சொன்ன நம் தேவனை உதவிக்கு அழைப்போம். இதோ வாசலண்டையில் கதவை தட்டி கொண்டிருக்கிறேன், நீ திறந்தால் நான் உள்ளே வருவேன். திருவெளிப்பாடு 3:20 என்று சொல்லும் நம் தேவன், வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்ல நம் தேவன் நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் வந்தால் என்ன சந்தோஷம், என்ன அமைதி, என்ன சமாதானம். அவரது அன்பை சுவைத்து பாருங்கள் என்று சொன்ன தாவீதின் அனுபவம் நம் அனுபவமாக மாறும் பொழுது நாம் காண்பது அமைதியை மட்டும்தான். கிறிஸ்துவின் பிள்ளைகளாக மாறிய பின் நம்மை அணுகாதபடி, பாவம் நம்மை அணுகாதபடி நம்மை காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கொடியவர்களுக்கு அமைதியே இல்லை என்கிறார் கடவுள். ஏசாயா 57:21 என்று வாசிக்கிறோம். அதையேதான் உலகிலும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆரம்பத்தில் தீமை செய்பவர்களுக்கு அமைதி காணப்பட்டாலும் முடிவில் மன அமைதியை உலகத்திலேயே அவர்கள் தொலைத்து விடுவதை கண்கூடாக பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். நாம் அனைவரும் புனிதர்கள் அல்ல. நாம் கடவுளின் மீட்பை பெற்று அவரது பிள்ளைகளாக மாறினாலும் பாவங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் கடவுளின் மீட்பை பெற்ற பிள்ளைகளுக்கும் உலகத்தின் மனிதர்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. கடவுளின் பிள்ளைகள் ஏதேனும் தவறு செய்தால் உடனே சிலுவை அடியில் வந்து நின்று தம் தவற்றிற்காக மனமுருந்தி அவரது இரத்தத்தை கொண்டு உடனே அந்த பாவக்கரையை அகற்றி விடுவர். ஆம், கடவுளின் பிள்ளைகளாகிவிட்டால் வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று சொன்ன நம் இயேசுவிடம், இயேசுவே, நீர் சிலுவையில் சிந்திய இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டு பண்ணினீரே, எனக்கு அமைதியை தாரும் என வேடுவோம். நமக்கு நிறை வாழ்வை அளிக்க தண்டிக்கப்பட்ட அவர் நிச்சயம் நமக்கு அமைதி அருள்வார். ஏனென்றால் அவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளித்து சமாதானத்தை கொடுத்து ஆசி வழங்கும் தெய்வம். திருப்பாடல் 29:11. ஜெபம் செய்வோம். அமைதியை தாரும் எங்கள் அன்பு தேவனே, ஆமென்.